இந்த படம் உங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலே இருக்கும். ரெபேக்கா இது 1940இல் வந்திருக்கு. நம்ம ஹீரோயின் ஒரு பணக்கார விடோவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறா. ஆனால் அவரோட முன்னாள் மனைவி ரெபேக்காவோட ஷேடோவில் தான் அவளோட மேரேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரெபேக்கா இல்லாமலே அவளோட ப்ரெசன்ஸும் மிஸ்ட்ரியும் ஹவுஸை ஹாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. லவ், ஃபியர், டவுட், சஸ்பென்ஸ் எல்லாம் கலந்துருக்கிற ஒரு எமோஷனல் த்ரில்லர் இது. இது ஒரு ஸ்லோவான சஸ்பென்ஸ் ட்ராமா. சீன்ஸ் சட்டிலாக போயிட்டே இருக்கும். ஹீரோயின் தொடர்ந்து கம்பேரிசனில் விழுந்து அவளோட ஐடென்டிட்டியை ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. படத்தில் இன்செக்யூரிட்டி, ஃபியர் மற்றும் டவுட் எல்லாத்தையும் டீப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. ரெபேக்காவை நீங்கள் ஒரு முறை கூட பார்க்க முடியாது. ஆனால் அவளோட ப்ரெசன்ஸ் ஓவர் பவரிங்காக இருக்கும். ஐடென்டிட்டியும் மெமரியும் எப்படி ஒரு மனசை கட்டுப்படுத்துதுங்கிறது தான் ஸ்டோரியோட கோர் தீம். டைலாக்லாம் ஸ்லோவாக ஃப்ளோ ஆகும். ஆனால் எல்லா லைனுக்கும் மீனிங் மற்றும் மூடு இருக்கும். கேரக்டர் டிரைவன் சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் பிடிக்கும்னா இது ஒரு மஸ்ட் வாட்ச். மூடு காமாக இருந்தாலும் மைண்டில் டீப் இம்பேக்ட் பண்ணுற சீன்ஸ் நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் க்யூரியாசிட்டியாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் கூஸ்பம்ஸும் எமோஷனல் ஹிட்ஸும் இருக்கும். கிளாசிக் ஃபிலிம்ஸில் இது ஒரு ஜெம். வைலன்ஸ், வல்காரிட்டி இல்லாத க்ளீன் சஸ்பென்ஸ் ட்ராமா தான் இது. யங் கிட்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். பட் பெரியவங்களுக்கு டீப் கனெக்ட் வரும். டைலாக் ஸ்லோவாக இருக்கும். பொறுமை இருக்கிறவங்க தான் என்ஜாய் பண்ண முடியும். ஃபேமிலியாக சேர்ந்து பார்த்தா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரெபேக்கா இல்லாத ரெபேக்கா படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய காணொலிகளை பார்க்க எம்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல்லை ஒரு அடி அடிச்சிருங்க.